ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். நாம் இப்பொழுது மருதமலையில் அடிவாரத்திலிருந்து மருதமலையானை பார்ப்பதற்காக திருக்கோயில் நிர்வாகம் பக்தர்களுக்காக பேருந்து பயணம் அடிவாரத்திலிருந்து மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். யாமிருக்க பயம் ஏன் ஐயன் சொல்வது போல் இப்பேருந்தில் பக்தர்களை ஏற்றி செல்வதற்காக மக்கள் அமைதியாக நின்று பேருந்து கட்டணம் பெற்று இப்பேருந்தில் ஏறி மருதமலையானை தரிசிக்க மலை ஏறுவதற்காக இப்பேருந்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பானதாக உள்ளது. இங்கு முருகனை காண்பதற்கு மிக சிறப்பான வசதியாக பக்தர்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
செந்தூர் ஆண்டவனே, மருதமலை மாமணியே முருகையா, தேவர்கள் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவர்கள் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
ஓம் நம சிவாய. ஓம் முருகா சரணம். வெள்ளையங்கிரி ஆண்டவர் ஏழாவது மலையில் சாம்பல் மலையில் வீற்றிருக்கிறார். இயற்கையாக வருண பகவான் அபிஷேகம் செய்வதை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். சாம்பல் மலை அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த சாம்பல் நீரோடை போல் அங்கிருந்து வழிந்து வருவதை நாங்கள் நேரடியாக வெள்ளையங்கிரியில் பதிவு செய்தோம். இது போன்ற அற்புத காட்சி காண கிடைப்பது மாபெரும் பாக்கியம். இப்பொழுது கார்த்திகை மாதம் போல் இந்த கத்திரி வெயிலில் இந்த இயற்கை காட்சி வெள்ளையங்கிரி ஆண்டவரின் கருணை மழை என்று இதை கூறலாம். மக்கள் நலனுக்காக இப்பதிவினை பதிவு செய்கின்றோம். சகலமும் பெறுவதற்கு வெள்ளையங்கிரி ஆண்டவர் சாம்பல் அபிஷேகம்.
என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா, கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும் முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழி.
சக்தி திருமகள் முத்து குமரனை மறவே நான் மறவேன், பற்றி கடலன பற்றி தருகிட வருவேன் நான் வருவேன். சக்தி திருமகள் முத்து குமரனை மறவே நான் மறவேன், பக்தி கடலன பற்றி தருகிட வருவேன் நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே.
கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம்.
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். தொட்ட திருநீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.